வணக்கம். இன்று பொருட்பாலில் அங்கவியல்ல அரண் என்கின்ற அதிகாரத்தில் மூன்றாவது குறள். உயர்வு, அகலம், திண்மை, அருமை இந்நான்கின் அமைவு அரண் என்றுரைக்கும் நூல். உயர்வகலம் திண்மை அருமை இந்நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல். சரிங்களா? ஒரு அரண் அப்படின்னா, அரண் அப்படிங்கிறது வந்து மதில் சுவர். இந்த கோட்டை கொத்தளங்கள்லாம் கட்டி அந்த கோட்டை சுற்றி மதில் கட்டியிருப்பாங்க அப்படிலாம் அந்த அந்த காலத்து ராஜாக்கள் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த மதில் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான லட்சணம் சொல்கிறாரு. ஒன்று உயர்வு, இன்னொன்று அகலம், இன்னொன்று திண்மை. திண்மைனா வலிமை, அப்புறம் அருமை. அருமை அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த நான்கும் வந்து ஒரு மதிலில் வந்து இருக்கும் அப்படின்னு நூல்கள் சொல்லுது. அப்படி நூல்கள் சொல்லுதுன்னா அந்த நூலை எழுதிய நூலோர்கள் சொல்கிறார்கள் அப்படிங்கிற பொருள். இந்த மாதிரி ஒரு வார்த்தை அந்த வார்த்தைக்குரிய பொருளே இல்லாமல் வேறொரு வார்த்தையை சுட்டினா வேறொரு வார்த்தைக்கு ஆகி வந்தால் அது ஆகுபெயர்னு பார்த்துருக்கோம். அதனால் இங்கே நூல் அப்படிங்கிறது நூலோரை குறிப்பதால் ஆகுபெயர். சரி, இந்த உயர்வு அப்படின்னாக்கா எப்படி இருக்கணும்? அந்த உயர்வு அந்த இவ்வளோ உயரமாக இருக்குன்னு சொல்கிறோமே, அப்படி அந்த மதிலோட உயர்வு எவ்வளோ இருக்குன்னா எந்த ஏணி வச்சாலும் எட்ட முடியாததாக இருக்கணும். ஏணி வந்து ரெண்டு வகையான ஏணி அந்த காலத்தில் பயன்படுத்தினது. எப்போது நூல் ஏணி ஒன்று மேலேருந்து கீழே போடுவாங்கள்ல நூல் ஏணி, அது ஒன்று. இன்னொன்று வந்து மர ஏணி, இந்த மரத்தில் செஞ்சு வச்சு இடையில குறுக்கில் கட்ட வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு வகையான ஏணியாலையும் அந்த உயரத்தை வந்து கடக்க முடியாததாக இருக்கணும். அதான் அப்படிப்பட்ட உயரமாக இருக்கிறதுக்கு வந்து அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த உயரத்துக்கு வந்து உவலகம் அப்படின்னு பேர். உவல்னாக்கா உயர்ச்சி அப்படின்னு அர்த்தம். அப்படி உவலகம். சரி, அடுத்து அகலம். அகலம் எப்படி இருக்கணும் அப்படின்னா கீழே வந்து ஒரு அகலம் இருக்கணும், மேலேயும் ஒரு அகலம் இருக்கணும். கீழே இருக்க அகலம் எப்படி இருக்கணும்னா பகைவர்களால் துளைக்கப்படாத அளவுக்கு அந்த அகலம் இருக்கணும். அப்படி அகலம் அப்படியே சுரங்கப்பாதை போடுற மாதிரி ஒரு துளைக்க வேண்டியிருந்ததுன்னா அந்த மதிலை வந்து யாராலையாவது துளைக்க முடியுமா? அப்படி இருக்கணும். மேலே இருக்க வந்து மதில், அவ்வளோ உயரமான மதில் மேலே இருக்கக்கூடிய அகலம் எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த நாட்டு மக்கள் ஒரு பகைவன் வந்தான்னா அந்த மதில் மேலே ஏறி நின்று போர் புரியக்கூடிய அளவுக்கு அந்த அகலம் வந்து உயரத்தில் இருக்கணும். இப்போ சீன பெருஞ்சுவர் பார்த்துருக்கோம் இல்லைங்களா, அது மேலே இருக்க அகலம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒரு கார் போகிற அளவுக்கு இருக்குது இல்லையா? அப்போது அங்கே வந்து மக்கள் வந்து நின்று வந்து ஒரு போர் அப்படின்னு வந்துனாக்கா அந்த இராணுவ வீரர்கள் வந்து நின்று வந்து போர் பண்ண முடியும். அந்த மாதிரி அந்த அகலம் இருக்கணும். இப்படி இந்த அகலம் வந்து இருக்கிறதுக்கு வந்து எயில் அப்படின்னு பேர். அடுத்து திண்மை. திண்மை அப்படின்னா அந்த மதில்களில் வந்து கருங்கல்லும் செங்கல்லும் வச்சு கட்டியிருப்பாங்கள்ல, அதுக்கு இடையில அந்த சாந்துன்னு சொல்லுவோம். இப்போ சிமெண்ட் வச்சு பூசுறோன்றது அன்னைக்கு எப்படி பூசுவாங்களாமா, அந்த செம்பை வந்து காய்ச்சி அந்த செம்பை வந்து அந்த கல்லுங்களுக்கு இடையில விடுவாங்களாம். அப்போ அந்த செம்பு இருக்கோன்னு எப்படி அதை பிடிச்சிக்கும் பார்த்தீங்களா? அப்போது அது வலிமை, யாராலையும் அதை ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறதுக்கு இஞ்சி, இஞ்சுதல் அப்படின்னு பேர்.
அடுத்து அருமை. அருமை அப்படிங்கிறது வந்து பாருங்கள் ரொம்ப நுட்பமான விஷயம். என்னென்னா, இந்த மதில்கள் மேலே வந்து எதிரிகள் வந்து கிட்ட வராத அளவுக்கு நிறைய பொறிகள் வந்து அமைச்சிருப்பாங்களாமா. அந்த பொறிகளில் வந்து ஒரு பெரிய பட்டியலே சொல்கிறார் பரிமேலழகர் வந்து சிலப்பதிகாரத்தில் வந்து இளங்கோவடிகளை சொல்லியிருக்கிறதா சொல்லி ஒரு பெரிய பட்டியலே சொல்கிறார். இன்றைக்கி இருக்க நவீன விஞ்ஞான கருவிகள் கூட தோற்று போயிடுற அளவுக்கு அந்த பட்டியல் வந்து இருக்குது. ஆர்வம் உள்ளவர்கள் அதை எடுத்து படித்து பார்த்துக்கோங்க, சரியா? அந்த மாதிரி பொறிகளால் பொறிகள் பொருத்தப்பட்டதாக இருக்கிறதுனால அந்த அருமைன்னு சொல்கிறார். ஆக இந்த நான்கும் ஒரு அரணுக்கு வந்து இருந்தால் தான் அது வந்து மிகச்சிறந்த அரண். அதுதான் வந்து பகைவர்கள்ட்டேருந்து இவங்களை வந்து பாதுகாக்கும் அப்படின்னு சொல்கிறார், சரிங்களா? ஆக நாளைக்கும் திருப்பி அரணை பற்றி என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறத அடுத்த குறளில் பார்க்கலாம். சரி, நன்றி, வணக்கம்.